சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க இன்றைய நாள் ஜூன் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கக்கிழமை குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் திருநாள் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கோபதாபங்களை அறவே தவிர்க்க வேண்டும் ஏன்னா செவ்வாய் நிண்ட நட்சத்திரமும் கேது சந்திரன் நிண்ட நட்சத்திரமும் கேது தயவு பண்ணி உங்களுடைய எண்ணம் தேவையில்லாத பிரச்சனைகள் சண்டைகள் வாக்குவாதங்கள் இன்டர்னெட்டாக ஆகுது செவ்வாய் நட்சத்திரம் கேது கேது இன்றை நட்சத்திரம் சந்திரன்னா அதாவது கோவத்தில் என்ன பேசணும் தெரியாமல் ஹிஸ்டீரியா பேசிட்டு பேசுகிற மாதிரி பேசுவீங்க அதனால தயவு பண்ணி டென்ஷன் ப்ரெஷரை குறைச்சிக்கணும் தலை வலி வேதனைகள் தலையில காயங்கள் அடிலாம் படாமல் பார்த்துங்க மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது திங்ஸ் ஆர் குட் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் அஞ்சல் நிறம் ரிஷப அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு காலில் அடிபடாமல் பார்த்துக்கணும் செலவுகள் கொஞ்சம் ஓவராக இருக்கும் தேவையில்லாம ஒரே சிம்பிள் பரிகாரம் என்னென்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் ஐட்டம்ஸை எதாவது மாற்றிடுங்க அந்த சூடான விஷயத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயம் அதெல்லாம் கொஞ்சம் மாத்திட்டிங்கன்னா பிரச்சனை இருக்காது இதனால் மனசு ரீதியாக மனம் ரீதியாக நிறைய தவிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும் தேவையில்லாத யாரோ ஒருத்தர் வரக்கூடிய கொடுக்கக்கூடிய பிரச்சனை மன அவதி அதனால வரக்கூடிய சண்டைகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது கவனம் தேவை உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சத்தை பார்த்துக்கிட்டு எப்படி நடக்கணும் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நடக்கிறது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராஷ்யா நிறம் மஞ்சள் நிறம் மிதுன ராசியில் மித்துன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக தயிர் சாதம் தானம் பண்ணுங்கள் சக்கலவிதமான தோஷங்கள் நிவர்த்தியாகும் வேறு மொழி பேசக்கூடிய பெண்கள் கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும் இன்றைய நாள் பெரிய ஒரு வெற்றியை கொண்டாடக்கூடிய நாள் ஆனால் பயங்கர ஒரு சண்டை சச்சரவு நடக்காமல் அது நடக்காது அது மட்டும் பார்த்துங்க மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது கூட பிறந்தவங்க வீட்டில் பெரியவங்க மூத்தவங்க அவங்களுடைய ஹெல்த் மட்டும் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னாரகுடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் நிறம் ப்ளூ நிறம் கடக ராசியில் அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம் ஏன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ் இருக்கு அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எது பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே கண்டிப்பா சக்சஸ் ஆகும் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக பெரிய ஏற்றம் இருக்கு நினைக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும் தொழில் ஸ்தானம் சூப்பராக வந்திருக்கு இருக்குது அதனால் தொழில் தொழில்லாம் வேலை இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சரியாகும் நிறைய பேருக்கு யூனிஃபார்ம் போடக்கூடிய வேலை கிடைக்கும் செக்யூரிட்டி ஜாப்ஸ் கிடைக்கும் தயவுசெய்து ஒன்று கால் முட்டையை மட்டும் கவனமாக பார்த்துங்க இன்றைய நாள் நிறைய ஒரு ரெண்டு நாளுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க அவ்வளோதான் பெரிய பாதிப்புகள் கிடையாது நிறைய போலீஸு கேஸு வம்பு தும்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துடக்கூடிய நபர்கள் இன்றைய நாள் கொஞ்சம் அமைதியை காக்க வேண்டும் ரொம்ப வந்து ஆக்ரோஷமாக பொங்கி எழுதக்கூடாது அதுக்கப்புறம் பிரச்சனை கூடிய வாய்ப்புகள் தான் ஏற்படும் கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான சிம்ம ராசியில சிம்ஹ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜென்மம் அனுஜன்மம் திரிஜென்மம்ல பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய மேஷத்துல இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் தான் வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும் உங்களுக்குமே ஹீட் ரொம்ப அதிகமா இருக்கும் யாருக்கெல்லாம் கான்ஸ்டிபேஷன் ட்ரபிள் இருக்குங்களா தயவு பண்ணி ஹீட்டை குறைச்சுக்கிறது நல்லது நாள் நிறைய எண்ணங்கள் கொஞ்சம் கோப ரொம்ப அதிகமா இருக்கும் அதனால் கொஞ்சம் பொறுமையா இருப்பது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பச்சை நிறம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்தனவர்களுக்கு நபர்களுக்கு எல்லாத்துலயுமே சக்சஸ் எல்லாத்துலயுமே மேன்மை இன்ஃபேக்ட் நாள் கொஞ்சம் ஒரே மேட்டர் தான் அதாவது எதை பேசுகிறோன்னு தெரியாமல் பேசுகிறது அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் தான் சற்று அதிகமாக இருக்கிறது உங்களுடைய எண்ணங்கள் கோபங்கள் எல்லாமே ஓகே ஆனால் தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்து என்னால் உருவாகி அதில் ரொம்ப ஹெக்டிக் டேஷன்லாம் எடுக்கிற மாதிரி வரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் நிறம் கிரீன் நிறம் துலாம் ராசியில் துலாம் லக்னம் சாரத நபர்களுக்கு இன்றைய நாள் வாழ்க்கை துணையோடைய டென்ஷன் மென்டல் டென்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும் காயங்கள் படாமல் பார்த்துக்குங்க ஆண்களால பிரச்சனைகள் ஏற்படும் ஆண்களுடைய உடல்நிலைகள் மனநிலையில பாதிப்பு இருக்குது ரொம்ப கவனமாக இருக்கணும் குடுக்கல் வாங்கலாம் ரொம்ப தீர்க்கமா தேவையில்லாம போய் மாட்டிக்கூடாது யாரையும் மிரட்டுதல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாமல் பார்த்துக்கங்க இது மாதிரி உங்களையும் இந்த மாதிரி யாரும் பண்ணாமல் பாத்துக்கங்க மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க நீங்கள் நல்லா இருப்பீங்க ராசியான நிறம் வெள்ளை நிறம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் சண்டை போடுற மாதிரி நடக்கும் விடா பிடிவாதமாக சண்டை போட்டு பல காரியங்களை முடிக்கிற மாதிரி வரும் இன்றைய நாள் நிறைய பேருக்கு வயிறு வந்து பயங்கரமாக எரியும் காரம் சாப்பிடாதீங்க ரெண்டாவது ஏதோ ஒரு விதத்தில் இன்றைய நாள் வீடு சம்மந்தப்பட்ட நலன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அந்த ஹாட்டான விஷயத்த மாற்றுற மாதிரி வரலாம் சில பேருக்கு வந்து சித்தி அல்லது அத்தை இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல நிறைய விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை மேலே வேலை செய்யக்கூடிய உங்களுக்கு மேலே வந்து மேல் அதிகாரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக இன்றைய கொஞ்சம் சண்டை சற்றுகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராஷ்யா நிறம் பச்சை நிறம் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன திருப்தி ஏற்படக்கூடிய அற்புதமான நாள் இந்த நாள் பொதுவாகவே மன திருப்தி மிக அதிகமாக இருக்கும் மன சந்தோஷம் அப்படிங்கிறது என்ன சொல்றது ஒரு விஷயம் வந்து ஆப்போசிட்ல நடக்க வேண்டிய விஷயம் நடக்காம சண்டை போட்டு அட்லீஸ்ட் அந்த அக்ரஷனை வழி எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கோவப்படுத்தி நிறைய திட்டம் அப்படிங்கிற அந்த அக்ரஷன்னால நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க ஒன்று வீட்டில் இந்த இந்த ஒரு நாளில் குழந்தையோடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் குழந்தைகள் வந்து கிச்சனில் விளையாடுறாங்க அங்கே விளையாடுறாங்க இங்கே விளையாடுறாங்கன்னு சொல்லி சூடுலாம் டச் பண்ணாமல் பார்த்துக்கணும் கெமிக்கல்லாம் டச் பண்ணாமல் பார்த்துக்கணும் அதோடைய ரியாக்ஷன்ஸ்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு எதுவாக இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம் உங்களுடைய ஹெல்த்லேயுமே கொஞ்சம் சூடு மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும் சத்த கவனமாக பார்த்துக்கணும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பச்சை நிறம் மக்கர ராசியில் இது லக்னம் சார் தரவர்களுக்கு வீட்டில் அடிக்கடி தண்ணி பிரச்சனை வந்துட்டுருக்கோம் நிறைய பேருக்கு இடம் ஆழக்கூடிய ஸ்தானம் ஏற்படும் டக்கு டக்குன்னு டென்ஷனாகுது மதருடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது இதெல்லாம் ஒயரிங்கு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கோங்க ஏதாவது லூஸ் கனெக்ஷன் இருக்குதுன்னா அதனால் பிரச்சனை ஏற்படும் கவனம் தேவை மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது உங்கள் வேலை உங்களுடைய இடம் உங்கள் கூட இருக்கக்கூடிய ரேட்ஸ் இவங்க மூலயமா நிறைய டென்ஷன் பார்க்கக்கூடிய நாள் எது வேணும் எது வேணான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் யாரும் சொல்லி டிசைட் பண்ண முடியாது நீங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும் நமக்கு லாஞ்ச நேரம் மனசார வேண்டிக்கிங்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ராசியான் நிறம் மஞ்சள் நிறம் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிகள் கைகளில் ஏதாவது இந்த சூட்டு காயங்கள்லாம் எல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பு கவனம் தேவை வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமா போகணும் அந்த நாள் என்னன்னா இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்லாம் பொதுவாக நல்லது கிடையாது வந்து ஒரே எரிச்சலா இருக்கும் கோபம் ரொம்ப அதிகமாக இருக்கும் எது பண்ணணும் எதுவும் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு கான்செப்ட் தெரியாம கஷ்டப்படுறது இதெல்லாம் மட்டும் பாத்துக்க மத்தபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே ஜம்ப் பண்ணி நடக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொறுப்பாக பேச வேண்டும் உங்க பேச்சு உங்க பல்லு உங்களுடைய முகம் அதிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு குடும்பத்துல உங்களுடைய பேச்சினால சங்கடங்கள் கண்டிப்பாக வரும் விரோதமான பேச்சு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது ஏன்னா சந்திரன் கிளம்பி மேஷத்துக்கு போயிட்டாரு செவ்வாயும் கிளம்பி மேஷத்துக்கு போயிட்டாருல உக்ரமா பேசுறது ஒரு மாதிரி மத்தவங்களை புண்படுத்துற மாதிரி பேசுறது அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஹாட் பேச்சு வந்து அவாய்ட் பண்ணிருங்க நல்லது மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது யூ வில் பி வெரி சக்சஸ்ஃபுல் டுடே பட் ஸ்டில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் காக்க வேண்டிய நாள் நிறைய நீர் மோர் சாப்பிடுங்க சந்தோஷமா இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்ர நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் லைட் கிரீன் கலர் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி